புதுக்கோட்டை திருக்கோவிலை சார்ந்த திருக்கோகர்ணம் கோவில்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரிசூல பிடாரி அம்மன் ஆலயத்தில் தை செவ்வாயை முன்னிட்டு பிடாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும், திருமண பாக்கியம் வேண்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் கூட்டு வழிபாட்டில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து பிடாரி அம்மனுக்கு பஞ்சமுக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விளக்கு பூஜையானது கோவில் குருக்கள் சூர்யா மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
நல்லா மத்திய சரஸ்வதி தீபாகிரே மகாகௌரி அப்படின்னு சொல்றது. இந்த தீப இந்த மூன்றுமே நம்மளுக்கும் நம்மளை சுத்தி இருந்தவாளுக்கும் நம்ம சார்ந்தவாளுக்கும் நோய் நொடி இல்லாத வாழ்வு, நிறைந்த ஞானம் அப்படின்னு அனைவருக்கும் மனசார அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கங்க. வந்தே பத்மகராம் பிரசன்ன வதனாம் சதாம் மணிகணை நானாவிதை பூஷிதா பக்தாபீட்ட பலப்பிரதா பார்ஸ்வே பங்கஜ சங்கபத்மநிதிபிः யுக்தாம் சதா. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே.
லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
ஓம் அப்படியே மணியை கீழே வச்சுட்டு ரெண்டு அக்ஷதை எடுத்து விளக்கு பாதத்துல போட்டாமி.
மகாலட்சுமி நமः.
எல்லாரும் தீர்த்தத்தை எடுத்து தண்ணியை எடுத்து
மகாலட்சுமி நமः.
பூர்வஸ்வஹ சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி.
மகாலட்சுமி நமः.
ஸ்நானானந்தரம் ஆஜமனீய. ஓம் ரெண்டு அக்ஷதை எடுத்து ரெண்டு முறை பிள்ளையார் இது விளக்கு பாதத்துல ரெண்டு முறை விளக்கு பாதத்துல அக்ஷதையும் பூவையும் ரெண்டு முறை சமர்ப்பணம் செய்யுங்க. சமர்ப்பயாமி தாரயாமி.
மகாலட்சுமி நமः.
சந்தனபட்சம் மஞ்சள் வலது குங்குமத்தினால அர்ச்சனை பண்றப்ப மோதிரவர்கள் கட்டவர்களால குங்குமத்தை எடுத்து விளக்கு தொடர்ந்து அர்ச்சனைகள். நமஹ.
சந்தானலட்சுமி நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
ஓம் ஹ்ரீம் ஸ்ரீமாதா ஸ்ரீமகாராஜ்ஞே ஸ்ரீமத் சிம்ஹா
உதாகாராங்கசோஜ்வலாயை நமஹ. பிரம்மாண்ட நமஹ. ரத்னகிங்கே காரண்யரசனாராமபூஷிதாயை நமஹ.